என் செல்ல குழந்தையே, இன்று இரவுக்குள் இந்த வராகி என்னை நீ கண்டுவிட்டால் நிச்சயமாக என்னை நீ தொட்டுவிடு. ஏனென்றால் நாளைய திங்கள் கிழமையினுடைய விடியலில் உன் மனம் விரும்பும் செய்தி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, நீ கேட்ட ஒரு வாய்ப்பு, இந்த ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தால் போதும், என்னுடைய வாழ்க்கையை நான் முன்னேற்றி கொண்டு சென்று விடுவேன் என்று சொன்ன ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் இப்பொழுது முழுமையாக நடக்கப் போகின்றது. என் பிள்ளை, இதை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும், ஏதுவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளை நீ சரியாக என்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்கின்ற இந்த நேரம், இப்பொழுது நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக மன உறுதியோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? உன் தாயானவள் இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் உனக்கு எல்லாவற்றையுமே நான் சரியாகத்தான் எடுத்துச் சொல்ல நினைக்கின்றேன். உனக்காக எல்லா விஷயங்களையும் நான் கவனித்துதான் உன் முன்னால் கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இனி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நடத்திடவும், இந்த வாழ்க்கையில் அது என்னவென்று உனக்கு உணர்த்திடவும் உன் அம்மா எப்பொழுதும் உன்னை சுற்றித்தான் வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு ஒரு விஷயத்தை நடத்தும் நேரம் நீ அந்த விஷயங்களை ஒருபோதும் எந்த தருணத்திலும் விட்டுவிடக்கூடாது. உனக்கான வாய்ப்புகள் உன்னை தேடி வரும் என்பதனை நீ நிச்சயமாக என் மூலமாக புரிந்து கொள்வாய். இந்த வராகி நினைத்தால் உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே சாத்தியம் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். அம்மா எதையெல்லாம் உனக்கென்று நான் நடத்துகிறேனோ அவை அத்தனையிலும் நீ மீண்டும் மீண்டும் உனக்கு வேண்டிய வெற்றியையும் உனக்கு வேண்டிய மகிழ்ச்சியையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தான் செய்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் இந்த வராகி உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் அத்தனையுமே உனக்கு நான் என்னவாக மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதுவாக உனக்கு மாற்றி கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உனக்கு எப்பொழுதுமே நான் உணர்த்திவிடவும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருந்தாலும் அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கை உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவரையும் நல்வழிப்படுத்தி கொண்டிருப்பது போல உனக்கான விஷயங்களும் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே.
இந்த சந்தர்ப்பங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே உனக்கு சாதகமாக்கிக் கொள்ள நீ மறந்து விடாதே. நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வாய்ப்புகளை நமக்கு தேடித்தரும் பொழுது அந்த இடத்தில் நம் கவனத்தை நாம் சிதற விட்டு விட்டு நமக்கு கிடைத்த வெற்றிகளையும் நமக்கு கிடைத்த வாய்ப்புகளையும் நாம் தொலைத்து விடுகிறோம் என்பதுதான் உண்மை. நம்மை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நாம் விட்டு விடுகிறோம் என்பதுதான் உண்மை. இந்த நேரத்தில் உனக்கு நான் தருகின்ற இந்த மாற்றங்கள் எல்லாமுமே உனக்கான விஷயங்களை நிறைவாக எடுத்துச் சொல்ல வேண்டும். உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் நிரந்தரமாக ஒப்படைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தில் என் பிள்ளை, இந்த வராகி என்னுடைய வார்த்தைகளை கேட்கின்ற பாக்கியத்தை நீ பெற்றிருப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல சோதனைகளிலிருந்தும் உன்னை மீட்டெடுக்க நீ தயாராகி விட்டாய் என்பதுதான் உண்மை. உனக்கு ஏற்படுகின்ற பல துன்பங்களை கடந்து நீ வாழ பழகி கொண்டாய் என்பதுதான் அர்த்தம். உனக்குள் முன்னேற்றம் இல்லை என்றால் நீ என்னை தேடி வர வாய்ப்புகள் குறைவுதானே. உனக்குள் முன்னேற்றம் தெரிய போய்தானே இந்த தாயை நீ மீண்டும் உணர்கிறாய். இந்த தாயை நீ மீண்டும் உணர நினைக்கிறாய். அதனால் எந்த சூழ்நிலையிலும் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருந்தி கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் இருப்பதை நீ கடந்து உனக்கான ஒரு வாழ்க்கையை நீ தேடாதே. ஏனென்றால் அம்மா சரியாகத்தான் உனக்கு காண்பித்து கொடுக்கிறேன். அதனால் அந்த விஷயங்களில் இருக்கின்ற நெளிவு சுழிவுகளை புரிந்து கொண்டு அதை உன் வசமாக மாற்றிட நீ எல்லா முயற்சிகளிலும் சரியாக இறங்கும் பொழுது அந்த வெற்றி உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். அந்த வெற்றி எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தலைகால் புரியாமல் இங்கு ஆடாத ஆட்டம் ஆடியவர்கள் எல்லாம் இப்பொழுது என்னவாக இருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியும் அல்லவா? எந்த ஒரு விஷயத்தையுமே சரியாக புரிந்து கொள்ளாமல், எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் நிறைவாக பெற்றுக்கொள்ளாமல், அத்தனையிலும் மிக தெளிவான உண்மைகளை உணர்ந்து விடாமல் வேதனைகளையும் சோதனைகளையும் அடைந்து தான் செய்த பாவங்களுக்கும் தான் ஆடிய ஆட்டங்களுக்குமான பலன்களை இப்பொழுது அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற நிலையை தெய்வம் அவர்களுக்கு கொடுக்கவில்லை, அவர்களாகவே தேடிக்கொண்டார்கள் என்பதுதானே உண்மை. அவர்களாகவே இந்த விஷயங்களை எல்லாம் தேடிக்கொண்டு இப்பொழுது அதற்குரிய தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதானே உண்மை. இந்த நிலையை எல்லாம் இவர்கள் தானாகவே தேடி பெறும் பொழுது அது அவர்களுக்கானது என்றுதான் தெய்வமும் ஒதுங்கி நிற்கும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலுமே இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை உணர்ந்து அதற்கு ஏற்றது போலத்தான் நாமும் இந்த வாழ்க்கையை வாழ பழக வேண்டும்.
எந்த சூழ்நிலையையும் நாம் எப்படியும் மாற்ற தயாராக வேண்டும். என் பிள்ளையை, விடியும் பொழுது வெற்றி பொழுதாகத்தான் எல்லோருக்கும் விரியும். ஆனால் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கின்றதோ, நம்முடைய மனநிலை அதை எப்படி ஏற்றுக்கொள்கிறதோ அதை பொறுத்து அது நல்ல பொழுதாவதும் கெட்ட பொழுதாவதும் நம்முடைய கைகளில்தான் இருக்கிறது. நீ உனக்கான பொழுதை நல்ல பொழுதாக மாற்ற எப்பொழுதுமே துணிந்து நின்று விட்டாயானால் இனி உன்னோடு நான் வருகின்ற நேரங்கள் உனக்கு எடுத்துச் சொல்லும் எல்லா விஷயங்களுமே உனக்கு நேர்மையான பாதையை காண்பித்து கொடுக்கும். என்னை தவிர்த்து தீய வழியில் நீ செல்லும் பொழுதுதான், உன் அருகில் இருப்பவர்கள் சொல்கின்ற பேச்சுக்களை எல்லாம் நீ கேட்கும் பொழுதுதான் உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்கள் கூட ஒன்றுமில்லாமல் காணாமல் போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தருணத்தை எதிர்கொண்டும் இந்த சூழ்நிலையை ஏற்றுக்கொண்டும் என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு எல்லா நிலையையும் உன்னை யார் என்று நிரூபிக்க துணிந்து வா. நான் இருக்கிறேன் எப்பொழுதும் உனக்கு கை கொடுக்க. நான் இருக்கிறேன் எப்பொழுதும் உனக்கான விஷயங்களை உன் கைகளில் ஒப்படைக்க. எந்த இடத்திலும் யாரும் உனக்கு எந்த தீங்கு செய்தாலும் அந்த இடத்தில் நின்று துணிந்து உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்ல நான் வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் இந்த தருணம் உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் சரியாக எடுத்துச் சொல்ல வேண்டும். இத்தனை காலமும் நாம் தொலைத்து விட்டோம், இனியும் தொலைக்கலாகுமா? இத்தனை காலமும் நாம் இழந்து விட்டோம், அதற்காக இனியும் நாம் இழக்க துணியலாமா? எல்லாவற்றையுமே முடித்து வைத்து இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் நடத்துவது போல இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பேரதிசயங்களை உனக்கு கொடுக்கும். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கும். எந்த நிலையிலும் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. இத்தனை நாளுமே என் பிள்ளைக்காக நாம் கொண்டு வந்து சேர்த்த எல்லா விஷயங்களையும் இனிமேல் நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். யாருமே உனக்கில்லை என்று சொல்லி புலம்பிய காலங்கள் எல்லாம் முடிந்து எந்த நிலையிலும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனை நீ நிச்சயமாக எதிர்கொள்ள தொடங்குவாய். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உனக்காக நான் வருகிறேன் என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். இனி எப்பொழுதும் என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்கி விடுவாய். மனநிறைவோடு என் பிள்ளை எதையும் எதிர்கொண்டு நீ வாழத் தொடங்கி விடுவாய் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை காலமும் உனக்காக நான் வந்திட்ட வேலை இனி உனக்கு மட்டுமே சொந்தமான அத்தனை விஷயங்களையும் நான் உன் கைகளில் ஒப்படைக்கும் நேரமாக மாற வேண்டும். இனி எதையுமே தொலைத்துவிட்டு இந்த வாழ்க்கையை நாம் இழந்துவிடக்கூடாது.
எந்த சந்தர்ப்பத்தையும் நாம் விட்டுவிடக்கூடாது. உனக்காக நான் இருக்கின்ற இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம். வராகி வந்த பிறகு உனக்கு எதற்கு கவலை? வராகி வந்துவிட்ட பிறகு எதற்கு இந்த வாழ்க்கையில் தேவையற்ற குழப்பம்? இனி என்னவாகும் என்பதனையும் நீயே முன்னின்று சொல்லும் பொழுது அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைப்பதை நீ எப்பொழுதும் தெரிந்து கொள்வாய். அத்தனை விஷயங்களிலும் உனக்கான மாற்றங்கள் வருவதை நீ எப்பொழுதுமே சரியாக உணர்ந்திடுவாய். உன்னை தேடி தேடி நான் கொடுத்த அத்தனையும் இனி உனக்கு நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பானதொரு மகிழ்ச்சியை கொடுக்கத்தான் வேண்டும் அல்லவா? இந்த தாய் உன்னுடைய அன்பில் எப்பொழுதுமே திளைத்து நிற்கின்றேன். இந்த வராகி எப்பொழுதுமே உன்னுடைய அன்பில்தான் உன்னை தேடி வருகின்றேன். அதுபோல நீயும் இந்த அன்பை கொண்டு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் பெற நினைத்து விட்டாயானால் அதுபோல வேறு எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காது. சாத்தியமில்லாத விஷயம் கூட உன்னுடைய வாழ்க்கையில் சத்தியமாகும். நீ எதிர்பார்க்காத பல விஷயங்கள் கூட உன் வாழ்க்கையில் சிறப்பாக நடக்கும். எல்லாவற்றையும் கடந்து நீ நம்பிக்கையோடு எதையும் எதிர்கொண்டு வாழ்ந்திடுவாய். உன்னை சுற்றி நான் வரும் பொழுது உனக்கு இனிமேலும் கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சரியாக கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுக்க நான் இருக்கிறேன். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் என் பிள்ளைக்கென உன் தாய் இருக்கிறேன். இனிமேலும் எதையும் நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்காதே. எந்த சந்தர்ப்பத்தையும் நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்காக நான் இருக்கும் காலத்தில் நான் உன் வெற்றியை உனக்கு கொடுக்காமல் எங்கும் செல்ல மாட்டேன் என்பதனை நீ உணர்ந்திட்டால் அது போதும். உன்னை தேடி நான் வரும் பொழுதிலும் உனக்காக நான் இருக்கும் பொழுதிலும் சுற்றி இருக்கின்ற எந்த ஒரு சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக துன்பப்படுத்தாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடந்து முடிந்ததற்கு எல்லாம் இனி உனக்கு மிகப்பெரிய பாடங்கள் நிச்சயமாக கொடுக்கப்படும். இனி நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமும் நிச்சயமாக உன் கண் முன்னால் என்னவென்று தெரிய வரும். இனி என்னவாகும் என்பதும் ஏதுவாகும் என்பதும் உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை பொறுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இந்த விஷயம் இனி உனக்கு ஏற்படுத்தக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்தும் நீ தைரியமான ஒரு மாற்றத்தை கண்டுகொள்வாய். என் தங்கமே, ஒன்றை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். நாம் எத்தனை பெரிய விஷயங்களை இந்த வாழ்க்கையில் கண்டாலும் அத்தனை விஷயங்களிலும் உனக்கான நம்பிக்கையை நான் தருவதை முதலில் நீ உணர்ந்து கொள்ள தொடங்கினாலே உன் வெற்றி உன் கண்ணுக்கு தெரியும் என்பதனை நான் பலமுறை உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அதுபோலத்தான் இனியும் உன் வாழ்க்கை உனக்கு திரும்பிய எல்லா விஷயங்களையும் உன் வசமாக்கி கொடுக்க முன் வந்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் எதற்காக உன்னை சுற்றி வருகிறேனோ இந்த நேரம் நான் எதற்காக உன்னை தொடர்ந்து வருகின்றேனோ அவை எல்லாவற்றையுமே இந்த வராகி மீண்டும் மீண்டும் உனக்கு நான் சரியாக எடுத்துச் சொல்கிறேன். என் பிள்ளை, உன் வாழ்க்கை என் கைகளில் அழகாக மாறும் என்பதனை நான் நம்புகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையை நான் தரமாக மாற்றி கொடுக்க வேண்டும் என்பதனை நான் உறுதிபட எண்ணுகின்றேன். இனி எல்லா விஷயங்களிலும் உனக்கு கிடைத்ததை எல்லாம் கிடைத்தபடியே இந்த வாழ்க்கையில் நான் மாற்றி கொடுக்கும் பொருட்டு உனக்கு நல்லது நடக்க நான் வேண்டுகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அத்தனையிலும் நடந்து முடிந்ததை நினைத்து குழம்பாமல் உனக்கு நடப்பதை எண்ணி சந்தோஷப்படு. நான் இருந்து தருவது உனக்கு என்னாலும் பேரதிசயங்களை கொடுக்காமல் போகாது. நான் இருந்து நடத்துவது எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை கொடுக்காமல் செல்லாது. நீயும் அதுபோல என் மீது நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு விடியலையும் சரியாக எதிர்கொள்ள தயாராக இரு. நாளைய விடியல் நரகாசுரன் என்ற தீய அசுரனை அழித்த நாள். இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில் இருள் எல்லாம் விலகி உனக்கு நல்லது நடக்கப் போகிறது என்பதனை முதலில் நீயும் புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தினால் நடத்தப்பட்ட ஒரு காரியம் உன் வாழ்க்கையிலும் அதுபோன்ற ஒரு சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதுவாக இருந்தாலும் நான் தரும் பொழுது அதனை புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உனக்கு இருந்து விட்டது என்றால் அத்தனையிலும் நீ வேண்டிய விஷயங்கள் நீ விரும்பியபடி இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பு உன்னை சரியானபடி நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்ல துணிந்து விட்டது. இந்த இடத்தில் இனி எதையுமே தொலைக்க நீ நினைக்காதே. இந்த இடத்தில் உன் வாழ்க்கையில் எதையுமே நீ விட்டுவிட எண்ணாதே. சந்தர்ப்பங்களை எல்லாம் நாம் தேடிக்கொண்டு இந்த வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய மகிழ்ச்சியை நாம் உணர்ந்து கொள்ள துணிந்து விட வேண்டும் என்பதுதான் உண்மை. என்னாலுமே நான் வரும் பொழுது நீ எதையுமே இழந்து தவித்து நிற்க நினைக்காதே. காலம் உனக்கு சாதகமாக இருக்கும் பொழுது, இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக நிற்கும் பொழுது அத்தனையும் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக சொல்லித் தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். அத்தனையிலும் உனக்கு விரும்பியதை நீ நடத்தி கொண்டிடுவாய் என்பதனை நீ என்னாலும் தெளிவில் ஏற்றுக்கொள்வாய். கலங்காதிரு. என் பிள்ளையினுடைய வாழ்க்கை என் கைகளில் அழகாக மாறும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையினுடைய வாழ்க்கை மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய நேரமும் வந்துவிட்டது. இனி நடப்பது எல்லாமும் உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்லும் என்பதனை தெரிந்து கொண்டு நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை ஆயத்தப்படுத்து. உன்னை சுற்றி நான் வந்திட்ட நேரம் இனி உனக்கான அதிர்ஷ்டத்தை உனக்கு கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும் காலம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல என் பிள்ளை பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க தொடங்கிவிடு. உன்னை தேடி வருகின்ற கஷ்டங்கள் எல்லாமும் காணாமல் போகும். உன்னை தொடர்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாமும் ஒன்றுமில்லாமல் போகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
மனமுருகி என் முன்னால் நிற்கின்ற உனக்கு நான் நல்லதை நடத்தாமல் போய்விடுவேனா என்ன? எப்பொழுதும் என் பிள்ளைக்கென நான் வருவேன். நாளைய விடியலையும் உனக்கான விடியலாக நான் மாற்றித் தருவேன் என்பதை நீ மனதிற்குள் இன்றைய இரவே பதிய வைத்து விட்டால் விடியும் பொழுதில் உனக்கு நல்ல திருப்பங்கள் நடப்பதை நிச்சயமாக நீ கண்டு கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.